வைகை அணை பூங்காவில் புதிதாக சாலையோர தள்ளுவண்டி கடைகளுக்கு பொதுப்பணித்துறையினரால் அனுமதி வழங்கப்படுவதால் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பூங்காவில் வியாபாரம் செய்து வரும் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி நாற்பதுக்கும் மேற்பட்ட தள்ளுவண்டி வியாபாரிகள் கடைகளை அடைத்து பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் அலுவலகம் முன்பு அமர்ந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அமைந்துள்ள வைகை அணை பூங்கா மாவட்டத்தில் சிறந்த சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. இங்குள்ள இடதுகரை பூங்கா, வலதுகரை பூங்கா, சிறுவர் பூங்கா பகுதிகளில் ஆண்டுதோறும் ஒப்பந்த தொகை அடிப்படையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட சிறு வியாபாரிகள் தள்ளுவண்டிகளில் வியாபாரம் செய்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் வைகை பொதுப்பணித்துறை சார்பில் புதிதாக இருபதுக்கும் மேற்பட்ட தள்ளுவண்டி கடைகளுக்கு பூங்கா பகுதியில் அனுமதி வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் நாற்பது ஆண்டுகளாக பூங்காவை நம்பி வாழ்க்கை நடத்தி வரும் தங்களது வாழ்வாதாரமே பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டி நாற்பது ஆண்டுகளாக தள்ளுவண்டிகளில் வியாபாரம் செய்து வரும் சிறு வியாபாரிகள் வைகை அணை பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் அலுவலகம் சென்று வைகை அணை உதவி செயற்பொறியாளர் முருகேசனிடம் முறையிட்டு கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையே மேலும் ஆத்திரமடைந்து அதன் அருகே சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறை பேச்சுவார்த்தையை அடுத்து அந்த பகுதியிலேயே போராட்டத்தை கைவிட்டு அமர்ந்துள்ள நாற்பதுக்கும் மேற்பட்ட சிறு வியாபாரிகள் குடும்பத்தினர் தங்களது கோரிக்கை நிறைவேற்றாமல் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்றும் கோரிக்கை நிறைவேறாவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் தெரிவித்துள்ளனர்.
கொண்டு வந்து கொண்டு வந்து நாங்கள் சொல்வதை கேட்காவிட்டால் நாங்கள் சொல்வதை கேட்காவிட்டால் முறையான பேச்சுவார்த்தை முறையான பேச்சுவார்த்தை சங்க தலைவர்கள் மீது முறையான பேச்சுவார்த்தை நடத்திட நடத்திட மாவட்ட நிர்வாகமே, பொதுப்பணித்துறை நிர்வாகமே, கைவிட கைவிட. தொடர்ந்து நடைபெறுகிறது. திடீர் திடீர் மாற்றம் என்று பொதுப்பணித்துறை நிர்வாகமே நாற்பது வருஷமா வியாபாரம்.
சார் சார்.